Palaniswami தான் யாரையும் வரக்கூடாதுன்றாரு. கட்சியில் யாருமே வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். பன்னீர்செல்வம் கதை அடைக்கப்பட்டு விட்டது, சசிகலா மூடப்பட்டு விட்டது, தினகரன் ஒழிக்கப்பட்டு விட்டார், இப்படித்தானே சொல்றாரு. ஒரு நல்ல அரசியல் தலைவன் என்ன சொல்லணும்? பிரிஞ்சு போனவர்களே வாருங்கள், நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம்னு சொல்றோம் நல்ல தலைவன். இவர் நேர் எதிர், எவனும் வரக்கூடாது, தனியாகவே நிற்பேன்றாரு, தனியாக தான் இருக்கார். அன்வர் ராஜாவெல்லாம் எனக்கு அதிமுக உருவான போதே வந்து சேர்ந்தவர்.
அப்போ அவரு எடப்பாடி அவர்கள்லாம் ஜூனியர்ன்றீங்க இவருக்கு.
எடப்பாடியெல்லாம் எங்களுக்கு சசிகலா அறிமுகப்படுத்தலைன்னா சேலத்தை சேர்ந்த எனக்கே எடப்பாடின்னு ஒரு ஆள் இருக்கிறது தெரியாது. அப்புறம் எப்படி எடப்பாடி யாருன்னு தெரியும்? அவர் அடையாளம் தெரிஞ்சதே சசிகலா காலில் விழுந்த போது தான் எங்களுக்கு தெரியும். அன்வர் ராஜாவெல்லாம் எவ்வளோ பெரிய சீனியர் லீடர்ஸு. இவ்வளோ தூரத்துக்கு வர்றவங்களெல்லாம் அரவணைச்சு ஜெயிக்கிறதுக்கான வழியை அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு.
ம்ஹ்ம்.
அதுக்கு அவர் மாத்திரமே காரணம் இல்லை. இந்த கட்சி வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அமித்ஷாவுக்கு இருக்கிற அக்கறையும் அதில் இருக்குது.
ஓ! அமித்ஷா சொல்லி தான் கேட்கிறாரா இந்த மாரி பண்றதெல்லாம்?
வேற என்ன?
ஓஹோ!
சசிகலாவுக்கு ஏன் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கல? அந்த அம்மா வந்துச்சுன்னா கட்சி ஸ்ட்ரெங்தன் பண்ணிடுவோம். அவருக்கு பேரே 10 தோல்வி பழனிசாமி. 3 தேர்தலில் நிற்கவே இல்லை. என்னத்த இருக்குது அவருடைய தலைமை? என்னத்தை கிழிச்சிருக்குது? போன சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த 4 வருஷமா ஒரு இடத்துலையும் ஒரு வெற்றி கூட அவர் காணல. கட்சி காலி. கடைசி 3 தேர்தலில் நிற்காமே போயிட்டாரு. ஆன்டி முஸ்லீம் பாஜக போது ஆன்டி முஸ்லீம் ஆயிடுது.
ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது முஸ்லீம்கள்லாம் எப்படி அங்கே இருக்க முடியும்?
ம், ம், ம்.
எப்படி இருந்தாலும் வந்தவுடனே இவரை அடித்து துரத்திடுவாங்க. எங்க குடியிருக்கவே விட மாட்டேங்கிறாங்க, புல்டோசர் போட்டு இடிக்கிறான் பாஜக ஆள்ற மாநிலங்கள்னா அரசியல் இருக்க விட்டுருவாங்களா அவங்க? பழனிசாமி என்னங்க பெரிய இது உட்கார வச்சுட்டு நான் சொல்றதுக்கு இப்போ அவர் அந்த மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓ! அப்ப ஆட்சியில இருந்தாலும் அப்படித்தான் பண்ணுவாங்கன்றீங்க.
அன்வர் ராஜா பேசுறது அர்த்தமே இல்லை.
ம்ஹ்ம்.
பழனிசாமி எங்க ஒரு தலைமையை வச்சிருக்காங்க? அமித்ஷா கிட்ட அவர் ஒர்க் பண்றாரு. இந்த தமிழ்நாட்டில் நீ பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
அவ்வளோ
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அஇஅதிமுகவினுடைய ஒரு மூத்த நிர்வாகி திரு அன்வர் ராஜா அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் சென்று முதலமைச்சர் அவர்கள் முன்னிலே திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. அதிமுகவை அழிக்கவே வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க, அழிச்சிரும் நிச்சயமா உங்களை, இது வந்து எடப்பாடியார் வந்து அந்த தீவிரத்தன்மையை உணராம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். ஒரு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உள்ள நபர் அவர் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கிறார். மேலும் பல நிர்வாகிகளும் திமுக வசம் செல்லலாம் என்ற கருத்துக்களும் கூறப்படுகின்றன. எப்படி பாக்குறீங்க சார்?
இருக்கலாம். பழனிசாமி தான் யாரையும் வரக்கூடாதுன்றாரு.
கட்சியில் யாருமே வரக்கூடாதுன்னு தானே சொல்றது. பன்னீர்செல்வம் கதவு அடைக்கப்பட்டு விட்டது, சசிகலா மூடப்பட்டு விட்டது, தினகரன் ஒழிக்கப்பட்டு விட்டார், இப்படித்தானே சொல்றாரு. ஒரு நல்ல அரசியல் தலைவன் என்ன சொல்லணும்?
அரவணைக்கணும்.
பிரிஞ்சு போனவர்களே வாருங்கள், நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம் சொல்றோம், நல்ல தலைவன். இவர் நேர் எதிர், எவனும் வரக்கூடாது, தனியாகவே நிற்பன்றாரு, தனியாக தான் இருக்கார். தனியாக அவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறாரு. தனித்தே போட்டிடுவேன், தனித்து தான் போட்டிக்கிட்டு இருக்கீங்க. அன்வர் ராஜாவெல்லாம் எனக்கு அதிமுக உருவான போதே வந்து சேர்ந்தவர்.
72லயே.
ராமநாதபுரத்தில் வந்து அவரை நம்பித்தான் எம்ஜிஆர் இருந்தார். அந்த அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்தவர், எனக்கு நல்லா தெரியும்.
ஓ! அப்போ அவரு எடப்பாடி அவர்கள்லாம் ஜூனியர்ன்றீங்க இவருக்கு.
எடப்பாடியெல்லாம் எங்களுக்கு பண்ணி சசிகலா அறிமுகப்படுத்தலைன்னா சேலத்தை சேர்ந்த எனக்கே எடப்பாடின்னு ஒரு ஆள் இருக்குன்னு தெரியாது. அப்புறம் எப்படி எடப்பாடி யாருன்னு தெரியும்? சேலம்னு எடுத்தாவே பொன்னைய, செம்மலை, ராஜாராம் இவங்கள தான் தெரியும். கண்ணன், சேலம் கண்ணன் இவங்க தான் தெரியும். எடப்பாடின்னு ஒரு ஆள் இருந்தது சசிகலா சொல்கிறவங்க யாருன்னே தெரியாது எங்களுக்கு.
ஓ!
சேலத்தை சேர்ந்த எங்களுக்கே தெரியாது.
ஓ! ஓ! அந்த சசிகலா அம்மையாருக்கே துரோகம் பண்ணிட்டாரா?
அதில் என்ன வேடிக்கைன்னா அவர் எம்பியாவெல்லாம் இருந்திருக்காரு, அதெல்லாம் கூட எங்களுக்கு தெரியல.
ம்ஹ்ம்.
அவர் அடையாளம் தெரிஞ்சதே சசிகலா காரில் விழுந்த போது தான் எங்களுக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
அன்வர் ராஜாவெல்லாம் எவ்வளோ பெரிய சீனியர் லீடர்ஸு, ஜெயலலிதா மந்திரி சபையில் மந்திரியாக இருந்தவர். ராமநாதபுரத்தினுடைய ராஜா மாதிரி இல்லை அவர், அந்த மாதிரி இருந்தவர்.
ம்.
அவங்கெல்லாம் வர்றாங்கன்னா கெட்ட நேரம் தான்.
ம்ஹ்ம். இப்ப நீங்க சொல்றீங்க, யாரா இருந்தாலும் வந்து அரவணைக்கணும். அதான் தலைவருக்கான பண்பு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதற்கு ஒரு சான்றாவே பார்க்கிறோம். ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவர்களுடைய அணியை சார்ந்த அவர் ஓபிஎஸும் அந்த சபையில் இருக்கிறாரு. அவர் அணியை சார்ந்த ஒருவர் பேசுகிறார். நாங்க கால்ல கூட விழ தயாரா இருக்கோம். நாங்க நிபந்தனையற்ற நாங்க ஒரு சேருவதற்கு தயாரா இருக்கோம்னு சொல்றாரு. அப்படி இல்லைன்னா 3 எழுத்து கட்சி ஆட்சிக்கு வந்துரும். திமுகவே சொல்கிறார் அவர். அப்படி இருந்தும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதெல்லாம் இல்ல, காலம் கடந்துருச்சு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்க்கு பதில் சொல்றாரு.
அதுதான் சொல்கிறேன். ஒரு உங்கள்கிட்ட இவ்வளோ தூரத்துக்கு வர்றவங்களெல்லாம் அரவணைச்சு ஜெயிக்கிறதுக்கான வழியை அவர் பார்க்க மாட்டேங்கிறார்.
ம்ஹ்ம்.
அதுக்கு அவர் மாத்திரமே காரணம் இல்லை. இந்த கட்சி வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அமித்ஷாவுக்கு இருக்கிற அக்கறையும் அதில் இருக்குது.
ஓ! அமித்ஷா சொல்லி தான் கேட்கிறாரு அந்த மாதிரி பண்றாரா?
வேற என்ன, சசிகலாவுக்கு ஏன் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கல?
ஓஹோ! ஆ.
அந்த அம்மா வந்துச்சுன்னா கட்சி ஸ்ட்ரெங்தன் பண்ணிவிடும்.
ம்.
கட்சி ஸ்ட்ரென்த்தை பலமடைஞ்சிருச்சுன்னாக்கா அமித்ஷா வந்து மிரட்ட முடியாது அவங்கள.
வெற்றிடம் இருக்காது தமிழகத்துல. ஆ.
அமித்ஷாவால் மிரட்ட முடியாது.
ஓகே.
உனக்காச்சும் எனக்காச்சும் நின்றுடுவாங்க, திமுக மாதிரி நின்றுடுவாங்க.
ம்.
அதனால தானே அந்த அன்னைக்கு இருந்த அந்த கவர்னர் சட்ட விரோதம், அரசியல் சட்டத்துக்கு விரோதம் பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு ஊரை விட்டு ஓடணும். அந்த ஆளு திட்டம் போட்டு தானே அதிமுக ஒழிச்சாங்க.
ம்ஹ்ம்.
ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு குற்றத்தில் வந்து அந்த அம்மாவை ஜெயிலில் தள்ளினாங்க.
ம்.
ஜெயிலில் தள்ளினதுலேயே அந்த அம்மா நொந்து போயிடுச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய சக்தியை தெரிஞ்சு அடங்கி போயிடுச்சு, அடங்கி போச்சு.
ம், ம், ம்.
அதில் உளுந்தது தானே அவருடைய ஹெல்த்து போச்சு, எல்லாம் போச்சு, செத்தும் போச்சு.
ம், ம், ம்.
கடைசியில் ஏவன் குற்றவாளிங்கிற பேரோட தானே செத்து போச்சு.
ம்.
கடைசி ஒன்றும் அந்த அவங்கள விடுதலை பண்ணி,
ம். இல்ல, திரு அன்வர் ராஜா அவர்கள் ஒரு அதிமுகங்கிற கட்சிக்குள்ள இருக்காரு. தலைமைக்கு அவர் கட்டுப்படணும். ஆனா அவர் வெளியில பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி பாஜகவை ஒருபோதும் தமிழ்நாட்டில் நாங்க கால் ஊன்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சியை பார்த்து இப்படி சொல்றாரு. இது எப்படி சார் வந்து ஒரு கட்சியோட தலைமை ஏற்கும்?
அதனால தான் வெளியே வந்துட்டார் அவரு.
ம்.
பாஜக கூட ஜெயலலிதா, ஆனால் ஜெயலலிதா கூட்டணிக்கு தான் போனாங்க. பழனிசாமி வந்து ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு பாஜகவுடைய பிடிஎம் தானே மாறிட்டாங்க.
மொத்தமா அடகு வச்சிட்டாங்கன்றீங்க.
அது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து அதிமுக நீங்க சொல்றதெல்லாம் அர்த்தமே இல்லை.
ஓ, ஓ. ஆஹா.
நான் அவர்கிட்ட கேட்டதே ஒன்றே ஒன்று தான், அஇஅதிமுகன்றீங்க, அந்த தீயை மாத்திரம் எடுத்துருங்க அப்படின்னு.
ம். ம்.
அகில இந்திய அமித்ஷா முன்னேற்ற கழகம், அந்த தீயை மாத்திரம் எடுத்துருங்க, அந்த திராவிட எண்ணத்துக்கு போடுறீங்க. கட்சி கொடியில் இருக்கிற அண்ணா படத்தை கொஞ்சம் தயவு செய்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, ஒரு கிராப் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த அதை கொஞ்சம் வழுக்கையாக போட்டிங்கன்னா அமித்ஷா ஆகிடுது, அவ்வளோதான்.
ம். ம். <laughs>
ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். அமித்ஷா முன்னேற்ற கழகம் அதில் என்ன இருக்குது?
ம், ம்.
அவங்க சொல்கிறத அவங்க கேட்குறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
இவர் ரெண்டாவது, இவர் ஒரு முஸ்லீம் வேறு.
ம்.
பாஜக கூட இருக்கும்போது எப்படி முஸ்லீம்கள் எப்படி அங்கே இருக்க முடியும்? நான் இயற்கையாகவே வெளியே
இதுக்கு முன்னாடிலாம் கூட்டணியில இருக்கும்போதும் கூட இருந்தாரு சார் ஒரு கட்சியில.
இவ்வளோ நாள் நடுமந்தில் போராடிக்கிட்டு தாங்க இருந்தார். எல்லாம் தனி வகையில் போராடிக்கிட்டே இருந்தார்.
ம்.
ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. இவர் இப்போ பார்த்தா அவருடைய பேச்சுக்கள்லாம், பழனிசாமியுடைய பேச்சுக்கள் வந்து அமித்ஷா பேசுறதை விட தீவிரமான பாஜகவாக பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறம் என்ன,
ம்ஹ்ம். இப்போ
அதனால தான் பார்த்தாரு, சரி இது எங்கேயோ போயிடுச்சு, புறையோடி போச்சு, புண்ணா இருக்குது ஆத்திடலான்னு பார்த்தாங்க, புண்ணு புறையோடி போச்சு.
ம், ம். ம், ம்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
இப்போ இந்த மாதிரியான நிர்வாகிகள்லாம் வந்து என்ன ஓவராலா அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா தலைமைக்கு, பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்க, நீங்க விஜயோடையோ அல்லது பாஜக அல்லாத ஒரு கூட்டணி அமைங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. இது தலைமை ஒரு முடிவு எடுத்திருக்குன்னா அது கட்டுப்படணும்ல சார். இப்போ எடப்பாடியார் அவர்கள் எல்லாத்தையும் கருத்துல வச்சுதான் பிஜேபியோட கூட்டணி போயிருக்காரு. ஆனால் இவங்க வந்து இப்படி அழுத்தம் கொடுக்கறதுக்கு சரியா?
ஏங்க வெற்றி அடைஞ்சிருந்தாருன்னு வச்சுங்க, அவங்க பின்னாடி போவாங்க.
ம்.
அவருக்கு பேரே 10 தோல்வி பழனிசாமி, 3 தேர்தலில் நிற்கவே இல்லை.
ம்.
என்னத்த இருக்குது அவருடைய தலைமை, என்னத்தை கிழிச்சிருக்குது? போன சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த 4 வருஷமா ஒரு இடத்துலையும் ஒரு வெற்றி கூட அவர் காணல.
ம்ஹ்ம்.
கட்சி காலி. கடைசி 3 தேர்தலில் நிற்காமே போயிட்டாரு. தேர்தலில் நிற்கலைன்னா அவன் ஏது அரசியல் கட்சி முடிஞ்சு போச்சு.
இல்ல, அம்மையார் ஜெயலலிதா காலத்திலே இடைத்தேர்தலில் நிக்கல அப்படின்றாங்க.
ஜெயலலிதா திரும்பி வந்துட்டாங்க, இடைத்தேர்தலில் தான் நிற்கல, அப்புறம் தேர்தலில் நின்னாங்கல்ல.
ம்.
இவருக்கு 10 தேர்தலுங்க, ஜெயலலிதா ஒரு தேர்தலில் தாங்க நிற்கல.
10 தேர்தலுங்க, ஒரு இடத்துல கூட ஒரு கண்ணியமான தோல்வியை கூட காண முடியாது. கடைசி 3 தேர்தலில் நிற்கலையே.
தோல்வி பயன்றீங்க.
முடிஞ்ச தோல் ஏதோ ஒரு காரணம் எலெக்ஷன்ல கூட நிற்கலைன்னா அப்புறம் ஏது அரசியல் கட்சி?
ம்.
நான் ஏன் டாக்டர்னு அதிகமாக நான் சொல்லிக்கிறது இல்லை, ப்ராக்டிஸாக
ம். பிராக்டிசிங் டாக்டர். ஆமா.
பண்ணுறதில்ல.
ம்.
அப்புறம் நான் எப்படி டாக்டர் சொல்லிக்க முடியும்?
ஓஹோ!
இப்போ மருத்துவ அந்த ஒரு கல்லூரியில் நான் டாக்டராக இருக்கிறதுனால தான் இப்போ நான் டாக்டருங்கிறத நான் இப்போ சொல்லிக்க முடியுது என்னால்.
<laughs>
மற்றபடி என் தொழிலை நான் செய்யலையே, ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ணலையே.
ம். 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 ம்.
அது மாதிரி தான் ஒரு டாக்டர்னாக்கும் ஊசி போடணும், எல்லாம் பண்ணணும்.
ம். ம்.
நான் இன்னும் டாக்டர்னு இது பண்ணுறதுக்கு கல்லூரியில் இருக்கிற அந்த மாணவர்களுக்கெல்லாம் நான் வைத்தியம் பார்க்குறது, அங்கே இருக்கவங்களாம் வைத்தியம் பார்க்குறதுனா still I am claiming myself as doctor.
ம். ம். ம்.
அதுவே இல்லைன்னா நான் எப்படி இருக்க முடியும்?
ம்.
அவர் விட்டுட்டாருங்க அப்படின்னு.
ஓகே.
அது மாதிரி தான் அந்த கட்சி மூடியாச்சுங்க. அவங்க எலெக்ஷன் எதில் நிற்கிறதெல்லாம் அவங்க சும்மா போயிட்டு இருக்காங்க, அவ்வளோ.
அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு விஷயம் முன்வைக்கிறாங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்ற ஒரு குரூப்பிசம் அங்க இருக்கு. அதுல குறிப்பா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், வைகை செல்வன் போன்றவர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பாஜக கூட்டணி வச்சா நிச்சயமா நமக்கு தோல்வி நிச்சயம்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வெளிப்படையாகவே தங்களோட அதிருப்திகளை வெளிப்படுத்தியவர்கள்.
ஆமாங்க, ஜெயக்குமார் தோத்ததுக்கு காரணம் அவர் தானே.
ம். சோ அப்ப அன்வர் ராஜாவுக்கு அடுத்த லிஸ்டா இப்ப இவங்க இந்த பேச்செல்லாம் அடிபடுது.
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
ம்.
அவங்ககிட்ட எல்லாம் சில பிரச்சனைகள் இருக்குது.
ம்ஹ்ம்.
பாஜக எதிர்க்க முடியாது அவங்க.
ஓ!
உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ம். அமலா.
அப்போ பழனிசாமி கூட இருக்கவங்க பூரா புலிக்கு பயந்தவங்களாம் எம்எல்ஏ படுத்துக்கங்கிற கேஸ் தாங்க.
ம். ஓ! அப்ப எல்லாம் புலிக்கு பயந்தவங்கன்றீங்க.
ஆமாம், அமித்ஷாங்கிற புலிக்கு பயந்தவங்க தான் அத்தனை பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாம். ஓஹோ!
பழனிசாமி கூட இருந்தால் நம்மளை காப்பாற்றிடுவாருங்கிறதுக்கு தான் அவர் கூட அந்த ஒரு 200 பேரோ 300 பேரோ இருக்காங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம். இப்போ அதே இன்னொரு விஷயமும் திரு அன்வர் ராஜா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. 10 நாள்ல வந்து, அதாவது ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டாங்க ஏடிஎம்கே அப்படின்னா 10 நாள்ல கூட இவங்க ஆட்சி செய்ய விட மாட்டாங்க. எடப்பாடி அவர்களை வந்து தூக்கி போட்டு பிஜேபி தான் ஒருத்தர் முதலமைச்சரா வருவார் அங்க அப்படின்னு சொல்றாரு.
தூக்கி போட்டுங்கிற அவசியமே இல்லைங்க.
ஆ.
உட்கார வச்சுட்டு சொன்ன பேச இப்போ மாத்திரம் பழனிசாமி அவராக கட்சி தலைவராக இருக்கார்.
ஓ! அமித்ஷா தான் தலைவரா இருக்காரு.
அமித்ஷா எதுக்குன்னாலும் டெல்லிக்கு தானே போறாரு.
ஓஹோ!
அப்புறம் ஊர்வலம் போறாரு, பின்னாடி வானதி சீனிவாசன் நிற்கிறாங்க, ஒழுங்கா போ ஒழுங்கா போன்றாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் அவர் என்னத்த கட்சி தலைவராக இருக்கிறாரு?
ம். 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 ம்.
கட்சி இல்லை, முடிஞ்சு போச்சு அது, அவ்வளோ.
ம். ம்.
பழனிசாமி தலைமையில் ஒரு கட்சி இல்லை, அதனால தான் எல்லாம் வெளியே வர்றாங்க.
நான் ஒரு அதிமுக முன்னாள் நிர்வாகி திரு நாஞ்சில் சம்பத் அவர்களோடு நான் ஒரு இது சம்பந்தமா உரையாடிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு. இதற்கு அடுத்து தமிழ் மகன் ஹுசேன் அந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் தற்போது விலகுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார் என்கிற தகவல் வருது.
அவைத்தலைவர்
அவரும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். அவர் விலகுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்குன்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். ஏன்னா ஆன்டி முஸ்லீம் பாஜக போது ஆன்டி முஸ்லீம் ஆயிடுது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது முஸ்லீம்கள்லாம் எப்படி அங்கே இருக்க முடியும்?
ம். ம். ம்.
எப்படி இருந்தாலும் வந்த உடனே இவரை அடித்து துரத்திடுவாங்க. எங்க குடியிருக்கவே விட மாட்டேங்கிறாங்க, புல்டோசர் போட்டு இடிக்கிறாங்க. பாஜக ஆள்ற மாநிலங்கள்னா அரசியல் இருக்க விட்டுருவாங்களா அவங்க?
ம்.
சிறுபான்மையினருக்கு ஆபத்து கிடையாது, ஆபத்துங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்ஹ்ம். அப்போ இந்த கூட்டணினால இந்த கட்சியில சில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு இல்லையா? அந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மட்டும் தான் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல பரவலாக யார் யாரெல்லாம் வந்து அது ம்.
அவங்க கிட்ட யார் இருக்கிறா? இருந்தாக்க 10 தோல்வி பழனிசாமின்னு பேர வேண்டிய இல்லையே, வர வேண்டியது இல்லையே.
ம்ஹ்ம்.
ஒரு தேர்தலை கூட ஜெயிக்கலைங்களா? அந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த 60 அந்த 40 இடத்துல ஜெயிச்சது தவிர அவருடைய வெற்றி என்ன இருக்குது?
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அவர் நின்ன இடத்துல தோத்தது மாத்திரம் இல்ல, கடைசி 3 எலெக்ஷன் தேர்தலே நிற்கல, அப்புறம் கட்சியை மூடிவிட்டாருன்னு தான் அர்த்தம்.
ம். ம், ம், ம்.
ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. கட்சி எங்கே இருக்குது?
ம்ஹ்ம். ம்.
தொண்டர்கள்லாம் எந்த காலத்திலையும் போயிட்டாங்க. இந்த மாதிரி நிர்வாகிகள் தான் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ம்.
இந்த எம்எல்ஏக்கள் கொஞ்சம் 20 பேர் இருக்கிறதுனால தான் அந்த கட்சிக்கு அங்கீகாரம். இல்லாட்டி என்ன இருக்கு?
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட யார் இருக்கு?
இப்போ அதே மாரி பார்க்கிறோம் சார். அவர் வந்து மகாராஷ்டிராவுடைய தேர்தல அவர் வந்து ஒப்பிட்டு சொல்றாரு திரு அன்வர் ராஜா அவர்கள். எப்படி வந்து ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சரா முன்னிலைப்படுத்தி டக்குன்னு ஃபட்னாவிஸ வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டாங்களோ, அது மாதிரி தான். இங்க வந்து இபிஎஸ் சும்மா பேருக்கு முன்னிலைப்படுத்துவாங்க. அப்படியே உங்கள வந்து காலி பண்ணிடுவாங்க. அடுத்து பிஜேபி.
பழனிசாமி என்னங்க பெரிய இது உட்கார வச்சுட்டு நான் சொல்றதுக்கு இப்போ அவர் அந்த மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓ! அப்ப ஆட்சியில இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்கன்றீங்க.
அன்வர் ராஜா பேசுறது அர்த்தமே இல்லை.
ம்ஹ்ம்.
பழனிசாமி எங்க ஒரு தலைமையை வச்சிருக்காங்க? அமித்ஷா கிட்ட அவர் ஒர்க் பண்றாரு.
ஓ!
இந்த தமிழ்நாட்டில் நீ பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
அவர் கீழே ஒர்க் பண்றவர் தானே.
ஓஹோ!
பாஸ் அமித்ஷா தானே.
ம், ம், ம். சோ இது ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தும்ன்றீங்க. ஒரு மூத்த உறுப்பினர் அவர் வந்து எம்ஜிஆர் டைம்ல இருந்தே இருக்கிறவர்.
இவ்வளோ நாள் அவர் இருந்ததே எனக்கு ஆச்சரியம்தான்.
ஓ!
இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்காரு.
ம்ஹ்ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த விவகாரத்துல வந்து பல அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமா பாஜக அதிமுக கூட்டணி வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னா, இது வந்து நிச்சயமா திமுகவோட செகண்ட் டேர்ம் உறுதி. அதே பாஜக அதிமுகவும் விஜயும் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா, நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களே. அப்ப விஜயோடு அதிமுக கூட்டணி சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தலை தான் அவர்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்களா? அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வரும்ன்றீங்க.
அவங்களுக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு யாரு கூடயா சேர்ந்தா விஜயை பற்றி நீங்கள்லாம் நல்லா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, ஒருவேளை அவர்கிட்ட சேர்ந்தா ஒரு 2-3 இடத்துலயா ஜெயிக்கலாங்கிறதுக்காக அந்த நம்பிக்கையில அவங்க சொல்கிறாங்க.
ஓ! ஓகே.
இல்லாட்டி போனால் ஜீரோ ஆகிடுவோம்.
ஓகே.
விஜய் கூட சேர்ந்தா 2-3 இடத்துல ஜெயிக்கலாம், ஒரு 2 எம்எல்ஏவாவது கிடைக்குங்கிற நம்பிக்கையில் பேசுகிறாங்க.
ம். ம், ம், ம்.
ஆட்சி அமைக்கிறதுலாம் பகற்கனவு, அது தேவையில்லை. ஒரு 2-3 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், அதுக்காக.
ஓஹோ! ஆட்சி அமைக்கிறது இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தான் உறுதின்றீங்க.
அதில் வேற யார் இருக்கிறா? அது தேர்தல் நேர்மையாக நடத்தா அதை சொல்லிடுறேன் நான்.
ஓ! அதுவும் இருக்கு.
அது முக்கியமான பாயிண்ட்.
ம்ஹ்ம். நீங்களும் ஐயநாதன் சார் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க.
அதே இன்னைக்கு ராகுல் காந்தி தானே சொல்லிட்டு இருக்காரு.
இவிஎம் தான். ம்.
நடக்கிறதெல்லாம் பார்த்து இன்னும் கூட உங்களுக்கு நம்பிக்கை வரல, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம். ம்ஹ்ம். ஓகே.
நாங்கள் பொதுவாக பேசுகிறோம், நீங்களாம் அவங்களோட சேர்ந்தவங்க, பாஜக கூட சேர்ந்தவங்க, நீங்களாம் அதை நேர்மையாக நடக்குதுன்னு சொல்லுவீங்க, கேட்டுக்க வேண்டியது.
ம். <laughs> ஓ! ம்ஹ்ம்.
நிச்சயமா சார், அதிமுகவில் ஒரு முன்னணி நிர்வாகியாக இருந்த திரு அன்வர் ராஜா அவர்கள் விலகி இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அதிமுகவுக்கு ஏற்படுத்தும் என்ற பல்வேறு கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிங்க. மிக்க நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.